காலம் மிகப்பெரிய ஒரு சாதனைகளை படைக்கக்கூடியது. என்ன அப்படின்னா, நம்மளுடைய எவ்வளோ பெரிய காயத்தையும் ஆற்றக்கூடிய ஒரு மாமருந்து தான் காயம். அதே சமயத்தில் நாம் எவ்வளோ பெரிய ஆணவத்தில் ஆடினாலும் நம்ம தான் கெத்து, நம்ம தான் வேற லெவல், நமக்கு ஈக்குவலாக எவனும் கிடையாது, நமக்கு கீழே தான் எல்லாரும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அடக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் அவங்களை நல்வழிப்படுத்தி பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி காலத்துக்கு இருக்குது. இதற்கு பல லெஜண்டுகள், பல பல உதாரணங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம வாழ்க்கையில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிம்புவர்களும் அப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலைக்கு காலம் வந்து அவரை கொண்டு வந்துருச்சோ அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ அவரே ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, சிம்புவர்கள் ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலியோட அந்த ஆரம்பகால பேட்டிங்கை வந்து பார்த்துருக்காரு கிரிக்கெட்டில். அப்போது இந்த பையன் நல்லா வருவான், நிச்சயமாக அடுத்த சச்சின் அப்படின்னா இவன் தான், அதுக்குரிய எல்லா கெப்பாசிட்டியும் பொட்டன்ஷியலும் இந்த பையனுக்கு இருக்குது அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு. நினச்சது மட்டும் இல்லாமல் விராட் கோலிக்கிட்டேயே இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கேட்ட கோலி, சரி ஓகே நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம சிம்புவர்கள் டென்ஷன் ஆகிட்டாராம். ஏன்னா நான் தான் simbu அப்படின்னு சொல்லும்போது, சாரி simbu என்றால் எனக்கு யாரென்றே தெரியாது என்று சொல்லிவிட்டாராம். ஸோ இதனால் வந்து ரொம்பவே கடுப்பாகி நொந்து நூலாயிட்ட சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அதை விட்டுட்டாரு. ஏன்னா அது சிம்புவே அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறாரு அப்படின்னு நினைச்சவர் இப்போ பல வருடங்கள் கழித்து விராட் கோலி அவர்கள் தமக்கு பிடித்த பாடல் என்ன அப்படிங்கும்போது நீ சிங்கம் தான் அப்படிங்கிற ஒரு படத்தை, ஒரு பாட்டை மென்ஷன் பண்ணிருக்காரு. அந்த பாட்டு இருக்கும் படம் 10 தலை அப்படிங்கிற படம். அந்த படத்தின் நாயகன் யாருன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இதே simbu என்கிற STR தான். குறிப்பாக அந்த சாங்கும் பார்த்தீங்கன்னா சிம்புவுக்கான ஒரு சாங்கு தான். ஆனால் விராட் கோலிக்கு இப்பவும் அவர் simbu தான் தெரியுமா, இல்லை தாடியில வச்சு வயசான கெட்டப் இருந்தால அவரும் தெரியலையா, இல்லை நார்மல் கெட்டப்பில் இருக்கும்போதே சிம்புனா இப்போ வரைக்கும் அவரை யாருன்னு தெரியலையாங்கிறது தெரியல. ஆனால் simbu அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லி ரொம்ப பெருமிதப்பட்டிருக்காரு. ஒரு காலத்தில் யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன கோலி அவர்கள் இப்போ என்னுடைய பாட்டை மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது, ஸோ இதுவே எனக்கு கிடைச்ச வெற்றி தான், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் யாருங்கிறது அவர் கண்டிப்பாக தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட எல்லாருமே, ஏன்னா அது சிம்புவாடா இப்படி பேசுறது, சிம்புனா எப்படியெல்லாம் வந்து கெத்து காட்டுவார், சீன் போடுவார், அவர் வந்து ரொம்ப ஓவராக பண்ணுவார் அப்படின்னு விமர்சனம் இருந்துச்சு. ஆனால் இப்படி தன்னை வந்து இகழ்ந்த ஒரு கிரிக்கெட் வீரர் தனக்கு ஒரு அவமானம் நடந்ததாக தான் அதை வந்து எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட சம்பவத்தையே பொதுவெளியில் சொல்கிறாரு simbu அவர்கள் அப்படின்னு நினச்சி simbu அவர்கள் ரொம்பவே பக்குவப்பட்டு விட்டார். ஸோ கண்டிப்பாக அவருக்கு இனி ஏறுமுகம்தான் அப்படின்னு ரசிகர்கள்லாம் சிலாய்க்கிறாங்க. ஸோ சிம்புவோட இந்த வெளிப்படைத்தன்மையை ஓப்பனாக சொன்ன அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.